வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்க போகின்ற பழமொழி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இது ஒரு பழமொழி. வல்லவனுக்கு கிடைக்கக்கூடிய சிறு துரும்பை கூட அவனுடைய வல்லமை காரணமாக சிறந்த ஆயுதமாக பயன்படுத்த முடியும் என்பது இந்த பழமொழியின் நேர்பொருள். இப்பொருளை உணர்த்துவதற்கான சூழல்களில் இந்த பழமொழி பயன்படுத்தப்படுகிறது. இந்த பழமொழிக்கு பின்னால் ஒரு கதை உள்ளது. ராமரும் சீதையும் காட்டில் தங்கியிருந்தனர். வனவாசம் முழுவதையும் வனத்தில்தான் கழிக்க வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய உணவினை லக்குவன் தான் காட்டில் சேகரித்து கொடுக்க வேண்டும். ஒரு நாள் அவன் போயிருந்தான் காய்கனிகளை சேகரிக்க. ஒரு மரத்தடியில் சீதை ராமனது மடியில் தலை சாய்ந்திருந்தாள். அவர்கள் தம்மை மறந்திருந்தனர். அப்போது அங்கே வந்த சயந்தன் சீதையின் அழகை பார்த்து மயங்கி போனான். அவளை அடைய வேண்டுமென்ற ஆசை தோன்றியது. அவன் காக்கை வடிவம் எடுத்து மரத்தில் அமர்ந்தான். அவளை எப்படியாவது தொட்டால் போதும் என்று துடித்தான். அவளது மார்பு சேலை விலக சயந்தன் சட்டென்று இறங்கி மார்பு பக்கம் கொத்தினான். லேசாக அவள் பதறினாள். ராமனுக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. வில் மட்டும் இருக்கிறது, அம்பு இல்லை. உடனே தரையில் உள்ள புல்லை கிள்ளி வில்லில் மாட்டி எய்தான். சயந்தனின் ஒரு கண் துளைக்கப்பட்டது. அவன் மறைந்து போனான். சீதை அவனிடம் அம்பு இல்லாமல் எப்படி எய்தீர்கள் என்று கேட்டாள். அவனோ வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று சொல்ல அவளுக்கு மகிழ்ச்சி உண்டாயிற்று. அதுவே பிற்காலத்தில் பழமொழியாயிற்று. நன்றி நண்பர்களே.